அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில் வாஹிதில் கஹார் அல் அஸீஸில் ஜப்பார் காஃபிரி தன்பி வகாபிலி தௌபா. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வன்னாசி அஜ்மஈன். வபஅத். قال الله تعالى في القرآن الكريم: قال نبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். பனு இஸ்ராயலின் சமூகத்தார்களுக்கு வந்த நபிமார்கள்ல இறுதியாக வந்தவங்க தான் ஈசா அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தன்னுடைய குரான்ல 25 நபிமார்களை பற்றி கூறுறான். அதுல ஒருத்தவங்க தான் ஈசா அலைஹி வஸல்லம். இவங்களுடைய தாயின் பெயர் என்ன அப்படின்னா மரியம். இவங்க பிறந்ததே ஒரு அற்புதமான பிறப்பு. எப்படின்னா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க குடும்பத்தை விட்டு தனித்து ஒரு இடத்துல இருக்கும்போது அவங்க அவங்கள மறைத்து கொள்வதற்காக ஒரு திரையை எடுத்துக்கொள்றாங்க. அப்படி எடுத்துக்கொள்ளும் போது அவங்களிடத்துல யார் வராங்க அப்படின்னா ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் வந்து வராங்க. அவங்க வந்து அவங்களுடைய உண்மையான தோற்றத்துல வந்து வரவில்லை, அவங்க வந்து நிஜ மனிதருடைய தோற்றத்துல வராங்க. இதனை பார்த்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னி அஊது பி ரஹ்மானி, நிச்சயமாக அளவற்ற அருளாளனை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். மின்க இது குந்த தகியா, நீர் பயபக்தியாளராக இருந்தால் உன்னை விட்டு அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் அப்படின்ட்டு மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க. இதனை கேட்ட ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, பரிசுத்தமான ஒரு மகனை உனக்கு அருட்கொடையாக வழங்குவதற்கு அல்லாஹ்விடத்தால் அனுப்பப்பட்ட நான் தூதர் அப்படின்ட்டு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க. இன்னம அன ரசூலுன் ரப்பிக்க அப்படின்ட்டு சொல்றாங்க. இதனை கேட்ட மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, எனக்கு குழந்தையா? எந்த ஆணும் என்னை தீண்டியதில்லை, நான் நடத்தை கெட்டவளாக இருக்கவும் இல்லை. அப்படி இருக்கும் போது என்னால் எப்படி ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியும்? இது எப்படி சாத்தியம் அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதற்கு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சொல்றாங்க, இது அல்லாவுக்கு இலகுவான ஒன்று, அல்லாவுக்கு இது இலகுவான ஒன்று அப்படின்ட்டு அவன் கூறியிருக்கின்றான். அல்லாஹ் அவரை கொண்டு ஒரு அத்தாட்சியாகவும் இன்னும் அவனிடமிருந்துள்ள ஒரு அருளாகவும் அவனை ஆக்குவதற்கு மக்களிடம் அனுப்புவதற்கு அல்லாஹ் விதிக்கப்பட்ட விதி அப்படின்ட்டு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க. பின்னர் மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து கருவுற்றுறாங்க. தனித்து அவங்க நடந்து சென்றுட்டு இருக்கும் போது அவங்களுக்கு பிரசவ வேதனை வருது. அந்த பிரசவ வேதனை அவங்கள எங்கே கொண்டுட்டு செல்லுது அப்படின்னா ஒரு பேரிச்ச மரத்தோட கீழே அடியில வந்து கொண்டு செல்லுது. அப்போ அந்த வேதனையில அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து மரணித்திருக்க கூடாதா அப்படின்ட்டு சொல்லக்கூடியவராக அவங்க இருந்தாங்க. இதை கேட்ட ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, மரியமே, அந்த பேரிச்சம்பழத்தின் கீழே அல்லாஹ் உனக்கு ஒரு நீரூற்றை வந்து ஏற்படுத்தி உள்ளான். அந்த மரத்தின் அடிப்பக்கத்தை வந்து நீங்க இழுங்க. அதை நீங்க இழுக்கும் போது அதுல இருக்க காய்கள் கனிகள் வந்து கீழே விழும். அதை நீங்க சாப்பிடுங்க. அதை சாப்பிட்டு அது கீழே உள்ள நீரூற்றை வந்து நீங்க குடிங்க. அது வந்து உங்களுக்கு கண் குளிர்ச்சியை தரும். நீங்க மனிதர்கள் வந்து உங்களிடம் கேட்டால் இந்த நாள் நான் வந்து நேர்ச்சையாக இருக்கின்றேன் அப்படின்ட்டு சொல்லுங்க அப்படின்ட்டு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. என்ன நேர்ச்சை அப்படின்னா, அன்றைய தினம் ஃபுல்லா நீங்க யார்கிட்டையும் பேசாதீங்க அப்படின்ட்டு அந்த நேர்ச்சையை வந்து நீங்க இது பண்ணுங்க அப்படின்ட்டு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க. பின்னர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து பிறக்கிறாங்க. அவங்கள அந்த குழந்தையை வந்து எடுத்துட்டு தன்னுடைய சமூகத்தார்கிட்ட வந்து வராங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம். இதை பார்த்து அந்த சமுதாய மக்கள் வந்து கேட்குறாங்க, மரியமே, நீ ஒரு விபரீதமான ஒரு செயலை நீ வந்து செஞ்சுட்ட அப்படிங்காங்க. இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹாரூனின் சகோதரியே, உன்னுடைய தாயும் நடத்தை கெட்டவளாக இல்லவில்லை, உன்னுடைய தந்தையும் தீயவராக இருக்கவில்லை, நீ போய் இப்படி செஞ்சிட்டிய அப்படின்ட்டு கேட்கக்கூடியவராக இருந்தார்கள். உடனே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைய சுட்டி காட்டுறாங்க. அப்போ உடனே அந்த மக்கள் கேட்குறாங்க, தொட்டில் குழந்தையாக இருக்கிற இதுட்ட எங்களால எப்படி பேசுறது, நாங்க எப்படி பேச முடியும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. உடனே அந்த குழந்தை சொல்லுது, இன்னி நிச்சயமாக நான் அப்துல்லா, அல்லாஹுடைய அடிமை அப்படின்ட்டு அந்த குழந்தைய சொல்லுது. ஆத்தானில் கிதாப, எனக்கு அவன் வேதத்தை வழங்கினான். வஜஅல்னி, என்னை ஆக்கினான். நபியன், என்னை நபியாகவும் ஆக்கினான் அப்படின்ட்டு அந்த குழந்தை வந்து சொல்லுது. நிச்சயமாக அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன், உங்களுடைய இறைவனும் அவன்தான், நீங்கள் அவனையே வணங்குங்கள், இதுதான் நேரான வழி அப்படின்ட்டு அந்த குழந்தைய சொல்லுது. இன்னும் அல்லாஹ் தொழுகையை கடைபிடிக்கக்கூடியவர்களாகவும் ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்களாகவும் எனக்கு உபதேசம் செய்துள்ளான். என்னுடைய தாய்க்கு நன்றி செலுத்தணும் அப்படின்ட்டு எனக்கு வந்து கூறியிருக்கின்றான். நான் பிறக்கும் நாளிலும் நான் இறக்கும் நாளிலும் நான் இறந்து மறுமையில் எழுப்பப்படும் நாளிலும் எனக்கு அல்லாஹ்வின் சாந்தம் உள்ளது அப்படின்ட்டு அந்த குழந்தை வந்து கூறக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தோற்றத்தை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மிஹ்ராஜ் இரவுல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த 3 பேரை வந்து பார்க்குறாங்க. அதுல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுருட்டை முடியவர்களாகவும் அகன்ற மார்புடையவர்களாகவும் சிவப்பு நிறையுடையவர்களாகவும் இருந்தார்கள் அப்படின்ட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி ரசூலா வந்து சொல்றாங்க. இது வந்து புகாரில 3438வது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஒவ்வொரு ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு தூதரை வந்து அனுப்பினான். அப்படி அனுப்பப்பட்ட இந்த சமுதாய பனு இஸ்ரவேலர்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பினான். அப்போ அவங்களுக்கு ஏராளமான அந்த நபிக்கு ஏராளமான அற்புதங்களை வந்து கொடுத்துருக்கான். என்ன அற்புதங்கள் அப்படின்னா, அவங்க வந்து பிறக்கும் போதே தந்தை இல்லாம பிறந்திருக்காங்க. இன்னும் தொட்டில் குழந்தையாக இருக்கும் போது பேசியிருக்கிறாங்க. அவங்க வந்து சிறு வயதிலேயே சிறுவர்களோட விளையாண்டுட்டு இருக்கும் போது சிறுவர்கள் என்ன உணவு சாப்பிட்டாங்க அப்படின்ட்டு சொல்லக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். இன்னும் அந்த சிறுவர்களுடைய வீட்டுல என்னென்ன உணவு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லக்கூடியவராக இருந்தார்கள். அது மட்டும் இல்லாம கண் தெரியாதவர்களுக்கு அவங்க இரண்டு கைகளையும் கொண்டு அந்த கண்ணை தடவுவாங்க, அவங்க வந்து பார்வையை வந்து பெறுவாங்க. இன்னும் தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை உடலை தடவுவாங்க, அவங்க அழகான உடலை வந்து பெறுவாங்க. இதனால தான் மசீஹ் ஈசா அப்படின்ட்டு அல்லாஹ் வந்து அவருக்கு பெயர் சூட்டினா. இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அவங்களுடைய தந்தையின் பெயரை சொல்லி அல்லாஹ் வந்து அழைப்பான். ஆனா இவங்களுக்கு தந்தை இல்லைன்னா மரியம் பின் ஈசா அப்படின்ட்டு பெயர் இருக்கிறது. இன்னும் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க கூடிய ஆற்றலையும் இவங்க வந்து பெற்றாங்க. என்ன அப்படின்னா, ஒரு நாள் களிமண்ணால் ஒரு பறவையை செஞ்சு அதற்கு வந்து ஊதுறாங்க, அது உயிர் பெற்று பறந்து போகுது. இதை செஞ்சுட்டு இந்த அதிசயங்களை செஞ்சுட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது என்னுடைய அதிகாரம் கிடையாது, நான் நினைச்சால மட்டும் இதை வந்து செய்ய முடியல, அல்லாவாலும் அவனுடைய புறத்திலிருந்து அல்லாஹ் நாடியதுனால தான் இது நடக்குது அப்படின்ட்டு கூறக்கூடியவர்களாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து இருந்தாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு என்ன வேதத்தை வழங்குனா அப்படின்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இன்ஜீல் என்கின்ற வேதத்தை வழங்குனா. அவங்களுக்கு முன்னுள்ள தூதர் இருக்காங்கல்ல, அவங்க தான் மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன வேதத்தை வழங்குனா? தௌராத் என்கின்ற வேதத்தை வந்து வழங்குனா. அந்த தௌராத்துங்கிற வேதத்தையும் அல்லாஹ் அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்தான். அதற்கு அப்புறமா அகமது என்கின்ற தூதர் வருவாரு அப்படின்ட்டு அதை பற்றி அல்லாஹ் அவருக்கு வந்து சொல்லி கொடுத்தான். இதனால் அந்த சந்ததிகள்கிட்ட பனு இஸ்ராயல் அந்த சமுதாயத்திட்ட அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து அல்லாஹ்விடத்தில் அனுப்பப்பட்ட தூதர், நீங்க வந்து என்னைய உண்மைப்படுத்துங்க, இறைவனையும் உண்மைப்படுத்துங்க, எனக்கு முன்னுள்ள வேதத்தை அவன் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கான், எனக்கு அப்புறம் அகமது என்கின்ற தூதர் வருவாங்க, அவங்கள பத்தி அல்லாஹ் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கான், நற்செய்தி கூறுகிறான், இதை நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. உடனே அந்த மக்கள் வந்து அந்த கேட்காம இவர் சூனியக்காரர் அப்படின்ட்டு கூறக்கூடியவராக இருந்தாங்க, அவங்கள நம்பிக்கை கொள்ளாம. இன்னும் அந்த சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் நிறைய அருட்கொடைகளை வந்து கொடுக்கக்கூடியவனாக இருந்தான். என்ன அருட்கொடை அப்படின்னா அல்மாயிதா. அல்மாயிதானா என்ன? உணவுத்தட்டு, வானத்திலிருந்து இறக்கப்பட்ட உணவுத்தட்டு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க கூட இருந்த சீடர்கள் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஈசாவே உங்களுடைய இறைவனால வானத்திலிருந்து ஒரு உணவுத்தட்டை இறக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டீங்கன்னா நீங்க அவனுக்கு அஞ்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அதற்கு அந்த சீடர்கள் சொல்றாங்க, அந்த உணவுத்தட்டின் மூலமாக நாங்கள் அதை சாப்பிடுவோம், அதை சாப்பிடுறது மூலமாக எங்க மனம் அமைதி அடையும், நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் என்று நாங்கள் நம்பிக்கை கொள்கின்றோம், அல்லாஹ்வையும் நம்பிக்கை கொள்கின்றோம், அதன் மூலமாக இது அவங்கள நம்பிக்கை கொள்வதின் சாட்சியாக நாங்கள் இருக்கின்றோம் அப்படின்ட்டு அந்த சீடர்கள் வந்து சொல்றாங்க.
உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அல்லாஹ் கிட்ட வந்து பிரார்த்தனை செய்கிறாங்க. என்னன்னா, அல்லாஹும்ம யா இறைவா, ரப்பன அன்சில் அலைனா மாயிதத்தன் மினஸ் சமாயி, வானத்திலிருந்து எங்களுக்காண்டி ஒரு உணவு தட்டை வந்து நீ இறக்கித்தா அப்படின்ட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிரார்த்தனை செய்கிறாங்க. இன்னும் அது எங்களுக்கு முன் இருப்பவர்களுக்கும் எங்களுக்கு பின்னாடி வரக்கூடியவர்களுக்கு ஒரு பெருநாளாகவும் உன்னுடைய அத்தாட்சியாகவும் இருக்கும். நீ தான் உணவளிப்பவனிலே மிக சிறந்தவன், எங்களுக்கு இந்த உணவை தா அப்படின்ட்டு பிரார்த்தனை செய்கிறாங்க. உடனே அல்லாஹும் இந்த தட்டை வந்து இறக்குறான். இதன் மூலமா அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, இறக்கும் போதே கண்டிக்கிறான், நீங்க என்னுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்தால் என்னிடத்திலிருந்து மிகப்பெரிய வேதனை உங்களிடம் வரும் அப்படின்ட்டு அல்லாஹ் வந்து கூறுறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து தந்தை இல்லாமல் பிறந்ததுனாலையும் அவங்களுக்கு நிறைய அற்புதங்கள் கிடைச்சது. அந்த மக்கள் பார்த்து என்ன செய்கிறாங்க அந்த கிறிஸ்தவர்கள் அப்படின்னா எல்லை மீறுறாங்க. அவங்கள வந்து கடவுளாக எடுத்திருக்கிறாங்க. அவங்க வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கடவுளின் மகன் அப்படின்ட்டு எடுத்துக்கிறாங்க. இன்னும் அவங்களுடைய தாயான மரியமையும் கடவுள் அப்படின்ட்டு எடுத்துக்கிறாங்க. தூதர் என்கின்ற தரத்திலிருந்து அவங்கள உயர்த்தி கடவுள் என்கின்ற தரத்துக்கு வந்து கொண்டு சேர்த்தாங்க. இவர் அல்லாஹ் வந்து அவனுக்கு ஒரு பிள்ளையை ஆக்கி கொண்டான், அஸ்தோஃபிருல்லா, அப்படி கூறக்கூடியவர்களாக அந்த மக்கள் வந்து இருந்தாங்க. மிகவும் பொய்யாக அல்லாவை பற்றி கூறக்கூடியவராக இருந்தார்கள். இதை தான் அல்லாஹ் சூரா இஹ்லாஸ்ல கூறுகிறான், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் அவன் ஒருவனே, அல்லாஹு சமத், அல்லாஹ் தேவையற்றவன், லம் யலித் அவன் பெறவும் இல்லை, வலம் யூலத் அவன் வந்து பெறப்படவும் இல்லை என்று அல்லாஹ் வந்து குரான்ல வந்து கூறுகின்றான். இப்படி ஏராளமான அற்புதங்களை கொடுத்து அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை கண்ணியப்படுத்தினதன் காரணமாக யூதர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, இவங்களை வந்து நம்ம வந்து கொல்லணும், இவங்களை வந்து நம்ம சிறையில அடைக்கணும், சிறையில அடைச்சி இவங்களை வந்து நம்ம கொலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு சதி வந்து பண்றாங்க. அப்படி கொலை செய்ய வரும்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்காங்கல்ல, ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தோற்றத்தை வந்து அல்லாஹ் இன்னொன்று ஒரு மனிதனுக்கு கொடுத்துட்டான். அப்போ அவங்களுடைய தோற்றம் வந்து மாறி இருக்கு, மாற்றப்பட்டுட்டான். அப்போ அவங்க கொல்ல வந்த போது அந்த மனிதரை கொன்னும் போது யாருடைய தோற்றத்துல இருப்பாங்க அவங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தோற்றத்தை. நாங்க ஈசாவை கொன்னுட்டோம் அப்படின்ட்டு சிறையிலையும் அடைச்சிட்டாங்க அந்த மனிதரை. அவங்க ஈசா நினைச்சிட்டு இருக்காங்களா, அவங்கள சிறையிலையும் அடைச்சிட்டாங்களா, அவங்கள கொலையும் செஞ்சுட்டாங்க. இதை பற்றி அல்லாஹ் தாலா தெளிவா தன்னுடைய குரான்ல 4வது அத்தியாயத்துல 157வது வசனத்துல சொல்றான், நீங்க ஈசாவை சிறையில பிடித்துட்டோம், அவங்கள கொலை செஞ்சுட்டேன்னு நினைக்கிறீங்களே, அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கனால அல்லாஹ் அந்த யூதர்களை சபித்தான். இன்னும் அல்லாஹ் சொல்றான், சிலுவையில் அவரை நாங்க அறையவும் இல்லை, நீங்க கொலையும் செய்யவில்லை, ஈசாவை போன்று ஒருவர் அவர்களுக்கு ஒப்பாக்கப்பட்டான் அப்படின்ட்டு அல்லாஹ் வந்து இதுல தெளிவா சொல்றான். இன்னும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் வந்து உயர்த்திட்டான். அவங்க கொலை செய்ய வரும்போது அல்லாஹ் வந்து அவனிடத்துல உயர்த்தி வச்சுட்டான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து இன்னும் மரணிக்கவே இல்லை. நாளை மறுமை நாள்ல 10 அடையாளங்கள்ல ஒன்று தான் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வருகை. அவங்க வந்து வருவாங்க, 40 நாள் ஆண்டு வாழ்வாங்க, அதன் பின்னர் இயற்கையில மரணம் அடைவாங்க.
இந்த வரலாற்றின் மூலமாக நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அல்லாஹ் நம்ம இந்த வரலாற்றின் மூலமாக நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அல்லாஹ்வால எந்த ஒன்றுமே முடியாததுன்னு ஒன்று இல்லை. நமக்கு என்ன ஒரு தேவையாக இருந்தாலும் நாம் அல்லாஹ்விடம் மட்டும்தான் கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் குன் ஆகுக அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு விஷயம்னாலும் நடந்துடும். எனவே இந்த வரலாற்றை படித்து அதனை புரிந்து நம் வாழ்வில் நடத்தி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோமாக எனது கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவ்ஹானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.